எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷமான நாள். என்னன்னா, CA PASS பண்ணவே முடியாது முடியாது முடியாதுன்னு கோடிக்கணக்கான பேர் சொல்லிட்டு இருக்கும்போது நம்முடைய LEO JEBINS எங்க இருந்துன்னா திருநெல்வேலிக்கு பக்கத்தில் கள்ளி கோப்பம் அப்படின்னு ஒரு ஊர்ல இருந்து இங்கே வந்து ஒரே அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணியிருக்கார். எவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு செய்தி. இப்போ அவர் எப்படி டிராவல் பண்ணி வந்தார் அங்கேருந்து, அதாவது திருநெல்வேலிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், ரைட்டு, அங்கேருந்து எப்படி டிராவல் பண்ணி சென்னை வந்து RR அகாடமியில் படித்து இன்னைக்கு ஒரு CA இன்டர்னாவே செமி குவாலிஃபைடு, 75,000 ரூபாய் சம்பளம் அவர்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம அவரை வந்து ஒரு சின்ன ஒரு பேட்டி காணுவோம், வாருங்கள். இப்போ over to Jebins. Good morning Jebins.
Good morning sir.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. CA என்ற ஒரு மிகப்பெரிய கோர்ஸை வந்து நீங்க ஒரு வருஷம் 1.25 வருஷம் அப்படி டிகிரி முடிச்சுட்டு, அதுவும் ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலு காலேஜில் படிச்சுட்டு இங்கே சென்னை வந்து இப்படி படிச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க JEBINS?
Good morning. First of all ரொம்ப thanks to RR Academy and faculty. ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் கண்டிப்பாக இந்த CA inter வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிரியேட் பண்ண சான்ஸே கிடையாது. அது நான் டேரக்ட் என்ட்ரி ஸ்டூடெண்ட். அதுலையும் என் கிராமம் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள கள்ளிக்குளம். என் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு மிடில் ஃபேமிலி தான். எங்கள் அப்பா வந்து டெய்லி வேஜஸ், எங்கள் அம்மா வந்து சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நான் 10th முடிக்க முடிச்சு எனக்கு இந்த CA மேலே ஒரு ஆசை வந்தது. ஏன்னா எங்கள் டீச்சர்ஸை வந்து இதை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணாங்க. ஆனால் அது எப்படி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஐடியாவே கிடையாது சுத்தமாக. 10th முடிச்ச பிறகு வேறு காமர்ஸில் சேர்ந்து 11th 12th முடித்தேன். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனால் ஊரில் பொறுத்த வரைக்கும் CA வந்து பிகாம் பண்ணி முடிச்சாதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேல்யூ கிடைக்கும் அப்படி சொன்னாங்க. உடனே எங்கள் உள்ளூர் காலேஜில் நான் பிகாம் போட்டேன், அதை முடித்தேன். அதுக்கடுத்து CA எங்கே பண்ணணும்னு ஒரு ஐடியா இல்லை. அப்போ என் ஃப்ரெண்டோட மாமா வந்து CA படிச்சிருந்தாவ. அவங்க வந்து எங்கே படிச்சாங்க கேட்டா RR Academy வந்து அவங்க வந்து எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போ ஓகே, அப்போ இந்த அகாடமி எப்படின்னு சொல்லி நான் கூகுளில் தேடி பார்க்க முடிச்சல, யூடியூப்லலாம் பார்க்க முடிச்சல தான் தெரிஞ்சு இது வந்து 32 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஃபேக்கல்ட்டி ப்ளஸ் 32 இயர்ஸ்னா சும்மா இல்லை. சிஏக்கு வந்து நிலைத்து நிற்கணும்னா எவ்வளோ இது வேணும். அப்போ அவங்களோட டெமோ கிளாஸும் யூடியூப்ல வந்து அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பார்த்து அவங்க ஃபேக்கல்ட்டிலாம் சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அப்போ ஓகே, இங்கே பண்ணி நம்ம கண்டிப்பாக பாஸ் ஆகணும்னு அப்பவுமே ஒரு நம்பிக்கை வந்துருது. உடனே ஓகே, அப்போ எங்கள் அண்ணன் இங்கே சென்னையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்போ ட்ராவல் பொறுத்த வரைக்கும் அவங்க கூட தங்கி இங்கேருந்து படிச்சுதான் ஒரு பிளான் இருந்து அப்படி வந்தது தான் ப்ரெஃபர் பண்ணாதான் இந்த RR Academy.
ரொம்ப சந்தோஷம் LEO JEBINS. இந்த லியோன்ற வார்த்தையை கேட்கும் போதே நமக்கெல்லாம் அப்படி ஒரு புத்துணர்ச்சி மாதிரி. ஏன்னா இப்போ ரீசெண்டாக லியோ தாஸ் எல்லாமே தமிழகம் எங்கும் பேசப்பட்டது. அந்த மாதிரி ஒரு பேரை வச்சுட்டு LEO JEBINS வந்திருக்கீங்க. இந்த இதில் சொல்லணும்னா நானும் LEO JEBINS உங்களை மாதிரி தான் ஒரு சின்ன குக்கிராமம். நீங்கள் சொல்கிற போல நீங்கள் வந்து <clears throat> கள்ள குளம்னு சொல்றீங்க. நான் வந்து கதிரம்பட்டி, பேரை பார்த்தாவே பாருங்க, கதிரம்பட்டின்ற ஒரு இடத்துல இருந்து அப்படியே டிராவல் பண்ணி வந்து நீங்க சொல்ற போல ஒரு 1981ல வந்து இன்னைக்கு எல்லாம் பண்ண முடியறதுன்னா அது கடவுளுடைய அருள், மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற எண்ணம், நம்ம கிராம மக்களுக்கே உரித்தான ஒரு தைரியம். அதை தான் உங்களுடைய முகத்துல அந்த நம்பிக்கையின் ஒளியை வந்து என்னால் பார்க்க முடிகிறது. ஏன்னா மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு, இந்தியாவே கிராமத்துல தான் வாழுதுன்னு. அப்போ அந்த மாதிரி ஒரு கிராமத்திலேருந்து வந்து நீங்க படிச்சு இப்போ ஒரு செமி குவாலிஃபைடாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் LEO JEBINS.
Thank you.
இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த RR Academy நீங்க சொன்னீங்க, சென்னை நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கு. இங்க வந்து உங்களுடைய வகுப்புகள், இந்த கிளாஸ் எல்லாம், இந்த டைமிங்ஸு, அப்புறம் இந்த டெஸ்ட் ப்ராசஸ்ஸு, அப்புறம் இந்த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு, இதெல்லாம் எப்படி இருந்ததுங்க LEO JEBINS?
இங்கே கிளாஸ் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா மார்னிங் 6:30லேயே ஆரம்பிச்சிருவாங்க. இது 1 o'clockலாம் முடிஞ்சிடும். நம்மளுக்கு டைமிங் பொறுத்த வரைக்கும் ஸ்டடி பீரியட் வந்து சூப்பரான டைம். ஏன்னா நம்ம 1 ஹவர் அடுத்து ட்ராவல்னாலும் நம்ம 3க்கு ஆரம்பித்தாலும் நைட்டு 11 o'clock வரை படிக்கலாம். சூப்பர் டைமிங் ப்ராசஸ் இங்கே வந்து நம்ம RR அகாடமியில் இருக்குது. ப்ளஸ் என்னன்னா நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு செஷனுக்கு வந்து 30 to 40 students தான் இருப்பாங்க. நீங்கள் எப்போ வேணால் எந்திரிச்சு என்ன வேணால் கேளுங்க. இப்போ அதிகமான ஸ்டூடெண்ட் இருந்தால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். எந்திரிச்சு கேட்டால் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படிலாம் நம்ம நினைப்போம். ஆனால் இங்கே 30 to 40 students நம்மளுக்கு வந்து ஒரு தைரியமாக இருக்கும். என்னென்ன கான்செப்ட்ல ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் ப்ளஸ் எப்போ வேணா ஒரு மைக் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்டு அட் the டைம்ல அந்த டவுட் வந்து கிளியர் பண்ணிடலாம். அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நீங்கள் RR Academy பொறுத்த வரைக்கும். தென் என்னன்னா நீங்க வந்து வீட்டுக்கு போய் படிக்கணும்னு தேவையே கிடையாது. இங்கே உங்களுக்கு தனி ரூம் வர உங்களுக்கு வந்து அலோகேட் பண்ணி வச்சிருவாங்க. நீ கிளாஸ் முடிஞ்சு எங்க பக்கத்துல ஹோட்டல் இருக்கு, அங்கே சாப்பிட்டு வீட்டு வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இங்க வந்து நீங்க வந்து கிளாஸ்ல வந்து கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் இந்த RR Academy நான் நினைக்கிறேன் கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம் ஜெபின்ஸ். ஏன்னா ஆமாம், இங்கே நீங்கள் சொல்கிற போல இது வந்து நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து நேராக போனால் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸு, பக்கத்தில் CA institute, லைப்ரரியில் உட்காந்து படிக்கலாம். பக்கத்தில் நீங்கள் நிறைய ஃபுட்டு ரொம்ப சீப்பாக சப்சிடைஸ்டாக சாப்பாடெல்லாம் இருக்குது, சாப்பிட்டுக்கலாம். இங்கே இந்த இதுக்கு பேக் சைடில் தான் வந்து லயோலா காலேஜ். அங்கே கிரவுண்டு அருமையாக எல்லாமே ஒரு நல்ல அட்மாஸ்பியர். அதே போல் நீங்கள் சொல்கிற போல் கரெக்டு, எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. படிக்கிறதுக்கு இங்கே உட்காந்து எவ்வளோ நேரம் வேணாலும் படிக்கலாம். படிக்கிறதுக்கெல்லாம் அதிகமாக அதுக்கு எதுவுமே சார்ஜ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் ஜெபேஷ். இப்போ இதில் என்னன்னா, இங்கே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ப்ரொஃபஸர்ஸ், இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்டு ப்ரொஃபஸர்ஸ் உங்களுக்கு எப்படி எப்படி சொல்லிக் கொடுத்தாங்க, அவங்க யார் அப்படின்றத சொல்ல முடியுமா ஜெபேஷ்?
எஸ் அக்கௌண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம சஜித் சார், சாரை பொறுத்த வரைக்கும் நல்ல கான்செப்டுவல் கிளாரிட்டி செமையாக இருக்கும். ப்ளஸ் நம்ம எப்போ போனாலும் எந்த டவுட்னாலும் உடனே ஒரு ஃபோன் அடிச்சா போதும், ஒரு லேட்டாக மெசேஜ் போட்டால் அவங்க சொல்லித்தர வரைக்கும் நம்ம விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஸ்டாஃபு. அடுத்து சேஷாதிரி சார் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே வேண்டாம். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் வேற லெவல். அவங்க லா நடத்த முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த மைண்ட் டைவர்ஷன் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் அவரை தான் பார்ப்பீங்க, அவர் சொல்ல மாட்டேன் கேட்பீங்க. எக்ஸாம்ஸ் அதே மாதிரி அடுத்து டேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம பிரசாத் சார் டேரக்ட் டேக்ஸ் பொறுத்த வரைக்கும் சரியான ஃபேக்கல்ட்டி சார் தான். ஏன்னா அவங்க ஒரு ஒரு கணக்கே அவங்க நம்ம போட்டு பார்க்கறது வரைக்கும் விட மாட்டாங்க. அவங்க சொல்லி தந்த புரியுற வரைக்கும் கேட்டுட்டே இருப்பா, டவுட்டு கேட்டுட்டே இருப்பாங்க. அதனால சூப்பர் ஃபர்ஸ்ட் குரூப் சரியான சூப்பர். செகண்ட் குரூப் பொறுத்த வரைக்கும் வந்து cost Jayashree ma'am. Jayashree ma'am வந்து எப்படி சொல்ல, சரியான இன்டெலிஜென்ட் ஃபேக்கல்ட்டி. ப்ளஸ் அவங்க வந்து ஒரு ஒரு கணக்கையும் போட்டு நமக்கு அவங்களும் அதே மாதிரி தான் கான்செப்ட் கிளாரிட்டி புரியுது வரைக்கும் நம்மளை விடவே மாட்டாங்க. கணக்கு போட்டு பார்த்துட்டே சொல்லுவாங்க. ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு ஹோம்ஒர்க் வர தந்து விடுவாங்க. அதை செஞ்சு பார்த்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துல அவங்க வந்து எப்படி சொல்ல, சோம்பேறித்தனம் படாம அதை திருத்தி அடுத்த டைம்ல நான் ஒரு 1 வீக் கேப்லேயே கொடுத்து அதை அதில் பிரச்சனை ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் அதை நம்மளுக்கு திரும்பியும் சொல்லி கொடுத்து நம்மளுக்கு புரிய வச்சிருவாங்க. அதுக்கடுத்து வந்து ஆடிட்டிங் சார். ஆடிட்டிங்ஸ் வந்து சிவராமன் சார். சிவராமன் சார் சொல்லவே வேண்டாம். அவங்க ஐசிஐ மெட்டீரியல் ப்ளஸ் அவங்க தனி மெட்டீரியல், நம்ம RR Academy material எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து ஒரு கிளாஸ் எடுத்தாலே போதும், சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட சார் நம்ம சிவராமன் சார். அடுத்து வந்து எஃப்எம் நம்ம ஜெயஸ்ரீ மேம் தான். அதே தான் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் அவங்க கான்செப்ட் கிளாரிட்டி நல்லா சொல்லி தருவாங்க.
சந்தோஷம் ஜெபின்ஸ். அதாவது ஒன்று தெரியுது, அதாவது தமிழ்நாடு வந்து இன்னைக்கு உலகத்திலேயே உயர்ந்து நிற்கிறது. அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நிச்சயமா அவங்க வந்து பிரசிடென்ட் ஆயிடுவாங்க யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு. அவங்களே நம்முடைய தமிழக வம்சாவளியை சேர்ந்தவர். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நின்றடா, அதுக்கு நம்ம ஜெபின்ஸ் ஒரு உதாரணம். அவருடைய கடந்து வந்த பாதை எப்படி இருக்கு பாருங்க. அதாவது 30 பேரை வச்சுட்டு சொல்லி கொடுத்தாதான் CA pass பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இது சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல் ப்ரொஃபஸர்ஸை எளிதில் வந்து ரீச் ஆகலாம். இன்னொன்று அவர் சொன்னதுலேருந்து எனக்கு ஒன்று தெரிகிறது, அதாவது இந்தி கலப்படம் இல்லாமல் தமிழ் மூலம் ஆங்கிலத்தை சொல்லி கொடுத்து நம்ம வந்து இங்கிலீஷ் தான் நம்ம, அதாவது நம்முடைய சுவாசிப்பது தமிழாக இருக்கட்டும், வாழ்க்கைக்கு ஆங்கிலம் தேவைன்ற ஒரு அவருடைய கருத்து மிகவும் மெச்சத்தகுந்தது. அப்புறங்க LEO JEBINS, next நீங்கள் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு என்னென்ன புக்ஸு வெளியிலேருந்து புக்ஸ் வாங்கினீங்களா, இல்லை எப்படிப்பட்ட புக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்க?
புக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐசிஐ மெட்டீரியல் கன்ஃபார்ம், ப்ளஸ் நம்ம RR Academy material வந்து வெல் ஸ்டாண்டர்டாக நம்ம சொல்லலாம். இங்கே வெளியிருந்து புக்கு வாங்க தேவையே கிடையாது. நான் அந்த மொத்தத்திலே ICAI material plus RR Academy material இந்த ரெண்டையும் தான் படித்தேன். ஃபர்ஸ்ட் டேர்ம்ல கிளியர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் இது பண்ணணும். டைமிங்கை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் வாஸ்ட் சிலபஸ் தான். ஆனால் நம்ம RR Academy பொறுத்த வரைக்கும் 2 மந்த்ஸ் பிஃபோர் இல்லைனா 3 மந்த்ஸ் பிஃபோர் முன்னாடியே அந்த சிலபஸை முடிச்சு நம்மளை படிக்க வச்சு மார்க் டெஸ்ட்டு ப்ளஸ் இந்த வீக்லி சீரியஸ் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. இங்கே பயப்படவே தேவை கிடையாது, கன்ஃபார்ம் பாஸ் ஆயிடலாம், பிரச்சனையே கிடையாது. அடுத்து இப்போ டிசம்பருக்கு நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ இயருக்கு வந்து இப்போ 3 டெஸ்ட்டு, முந்தி 2 தானே. அப்போ நம்ம மெயில் எழுதுனா இப்போ நான் டிசம்பருக்குள்ளேயே நம்மளுக்கு ஹாஃப் சிலபஸ் கூட RR Academy confirm முடிச்சிருவா. நீங்கள் அப்பவுமே இருந்து படித்தா கூட ஏரே எடுத்துடலாம், பிரச்சனையே கிடையாது.
நல்லதுங்க ஜெபீஸ். அதே போல் வந்து உங்களுக்கு தொடக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் அவங்க கிளாஸ் வச்சாங்க, அந்த டெஸ்டெல்லாம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வீக்லி டெஸ்ட்டு, மார்க் டெஸ்ட்டு, அதே போல் அவர் டாக்டர் சேஷாத்ரி சார் தனித்தனியாக லாக்கு பிரித்து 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 கொடுத்து, ஏன்னா லா தான் கஷ்டமானு சொல்லும் போது அதை கொடுத்ததாகவும் சொன்னீங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நான் எப்படின்னா
அந்த வாரத்தில் என்ன டெய்லி டெஸ்ட் வைப்பாங்களா, வாரத்துக்கு ஒரு முறை டெஸ்ட் வைப்பாங்களா?
ஆமாம் சார், டெய்லியும் டெஸ்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து வாரத்துக்கு வாரம் வச்சிருந்தோம். அதுக்கு அடுத்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக 2 டேஸ், கண்டிப்பாக 2 டேஸ் ஆஃப்டர் வந்து கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் கண்டிப்பாக வைப்பாங்க. நீங்கள் போனால் நீங்கள் மெயின் டெஸ்ட் எழுத உங்களுக்கு அந்த ஃபியரே இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம இது எழுதி எழுதி பார்க்கும்போது அவங்க கரெக்டாக அந்த கரெக்ட் பண்ணி கரெக்டாக 1 வீக் கேப்லேயே அவங்க வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நம்ம அதுல இருந்து மிஸ்டேக்கை நம்ம கண்டுபிடிச்சு நம்மளே திருத்திக்கிடலாம். அதனால நம்மளுக்கு வந்து மெயின் எக்ஸாம்ல ஒரு ஃபியர் வந்து கண்டிப்பாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும்.
ரைட்டுங்க ஜெமின்ஸ். அதே போல் இப்போ அடுத்த 2 வருஷம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் இருக்குது. ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க்கு RR அகாடமியில் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கன்ஃபார்ம். நீங்க CA inter qualify ஆனாலும் பரவாயில்ல, நீங்க கேனா சார் வந்து கேட்டு பாருங்க. அவங்க நிறைய இந்த ஆடிட் ஃபர்ம் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன mid size firm, small firm, big four எல்லாமே கண்டிப்பா ப்ரிஃபர் பண்ணுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து எடுத்து கண்டிப்பா தந்துடுவாங்க, பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி நீங்க எது பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க இன்டர் குவாலிஃபை ஆனாலே போதும், நம்ம சார் நம்ம பார்த்துக்கிடுவோம், பிரச்சனையே கிடையாது.
ரொம்ப சந்தோஷங்க ஜெமின்ஸ். ஏன்னா அவருடைய அந்த தன்னம்பிக்கையை பாருங்க. தமிழர்களுக்கு எப்போதுமே ஒரு தன்னம்பிக்கை உண்டு. அதாவது நீங்கள் வாங்க, ஏன்னா நேற்று கூட ஒரு பேரண்ட் சொல்லிட்டு இருந்தார், சொன்னதா சொன்னார். அதாவது RR அகாடமிக்கு வாங்க, அங்கே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைய கையை பிடிச்சி அப்படியே ரோடை கிராஸ் பண்ணுறா போல் அப்படியே அந்த 3 வருஷம் ட்ராவல் பண்ணி உங்களை கொண்டு போய் அந்த ட்ரைனிங்கை முடிக்க வச்சு, ஃபைனலை முடிக்க வச்சு வேலை வாங்கி கொடுக்குற வரைக்கும் கூடவே நிற்பாங்க அப்படின்னு அவர் சொன்னது தான் நீங்கள் பேசின போது எனக்கு ஞாபகம் வருது. நிச்சயமாக பண்ணி இன்னைக்கு தேதியில் நீங்கள் CA inter முடிச்சிட்டீங்க. அதாவது வேலைக்குன்னு போனால் 75,000 கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம ட்ரைனிங் 2 வருஷம் மாதம் நிச்சயமாக அது எந்த ஃபார்மாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் ஒரு மீடியம் சைஸ் ஃபார்ம் ப்ரிஃபர் பண்ணுறாரு. அப்போதான் நல்லா படிக்க முடியும். அதை சேர்த்தா குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு 15,000லேருந்து 20,000 அவர் கிடைச்சி போச்சுன்னா வீட்டை கூட நம்ப வேண்டாம். ஏன்னா அவர் பேச்சிலிருந்தே தெரியுது. நானும் அவர் மாதிரி தான். அதாவது அவருடைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதை சொல்வதில் நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு சாதாரண வேலை செய்யக்கூடிய தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தான். நானும் அப்படிப்பட்ட ஒரு வர்க்கத்தை சேர்ந்தவன். நம்ம தான் வந்து மேலே முன்னேறி நிற்போன்றது அவருடைய பேச்சுக்கு ஒரு உதாரணம். அதே போல் இன்னி தேதியிலிருந்து உங்களுடைய ஃப்யூச்சரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஜெபின்ஸ்?
இப்போ இன்டர் குவாலிஃபை ஆகிட்டு ஒரு டூ இயர்ஸ் வந்து ஆர்டிக்கல் அதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சரி முடிச்சுட்டு 6 மந்த்ஸ் ஸ்டடி பீரியட் அதையும் நம்ம கன்ஃபார்ம் RR Academy தான் பண்ணுவேன். பண்ணி கண்டிப்பாக ஃபைனலாகி கண்டிப்பாக ஒரு ஃபியூச்சரில் ஒரு நல்ல நிலைமையில இருப்பேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை கொடுத்தது ப்ளஸ் வந்து இந்த RR Academy தான். ஃபர்ஸ்ட் சிஏன்ற ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் கிளியர் பண்ணியிருக்கேன், அதுவே எனக்கு போதும். கன்ஃபார்ம் நான் CA ஃபைனலையும் கண்டிப்பாக இங்கே படித்து நல்ல ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் கிளியர் பண்ண நம்பிக்கை எனக்கு நல்லாவே இருக்குது.
ரொம்ப சந்தோஷங்க LEO JEBINS. அந்த தன்னம்பிக்கையை பாருங்க தமிழர்களே, தமிழர்களே, தன்னம்பிக்கையை பாருங்கள், அதுதான் முக்கியம். முடியாது முடியாது என்று சொல்லி மூலையில் முடங்கி கிடந்தால் சிலந்தி கூட உங்களை சிறை பிடித்து விடும். ஜெபின் மாதிரி எழுந்து நடந்து பாருங்கள், அவ்வளவுதான். பேர்லயே லியோ வச்சிருக்கார், எழுந்து நடந்து பாருங்கள். லியோ தாஸ் என்று எல்லாரும் சொல்லக்கூடிய தம்பிகளே தங்கைகளே, வாருங்கள் சென்னைக்கு. பாருங்க, லியோ மாதிரி நீங்களும் வெற்றி பெற வேண்டும். LEO ஜெபின் ஒரு கிராமத்திலிருந்து வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். நான் வந்து ராமசுவாமி என்னுடைய பையன், ஒரு கிராமத்திலிருந்து. அப்போ தமிழகமே கிராமம் தான், கிராமம், இந்தியாவே கிராமம். அதனால பயப்பட்டு வீட்டில் உட்கார்ந்துருக்காங்க. எழுந்து நடந்து பாருங்களேன். நீங்க தன்னம்பிக்கை என்ற மூச்சு காற்று உங்களுடைய மனதில் பட்டால் மூளைக்குள் மின்சாரம் பாயும். அந்த தன்னம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்ம ஜெயிப்போம். தமிழர்கள் ஜெயிக்காத இடமே இல்லை. ஏன் ஒரு கூகுள் பிச்சை, சுந்தர் பிச்சையை தான் சொல்றேன், அவர் ஜெயிக்கலையா? அப்படி சொல்லிட்டே போகலாமே. ஜெயித்தவர்கள் தமிழர்கள், எங்க இருந்தாலும் வாருங்கள். அது வந்து ஒரு நல்ல, இது வந்து ஒரு அறம் சார்ந்த நிறுவனம். ஃபீஸு கீஸெல்லாம் கவலைப்படாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, தமிழகத்தில் எங்க இருந்தாலும் சரி வாருங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அவர் சொன்னது ஒரே ஆட்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க முடிக்க முடியாது, முடியாது முடியாதுன்னா ஒன்றுமே முடியாதுதான், மூச்சு காற்று நின்று போயிடும். முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்க. தோல்விக்கே பயம் காட்டலாம். தோல்வி தோல்வி என்று இருக்காங்க, தோல்விக்கே பயம் காட்டலாம். ஆனா அவர் சொன்னதுல இருந்து CA இன்டர்னா இப்படிதான் படிக்கிறோம். ஒரு 30ல இருந்து 40 பேர், வார வாரம் டெஸ்ட், பர்சனல் அட்டென்ஷன். பக்கத்துல ஜெயஸ்ரீ மேடம் போய் ஒவ்வொருத்தரையும் பார்த்து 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 அவங்கள கேட்டு கேட்டு பக்கத்துல உட்காந்து நம்முடைய வணிகவியல் ஆசிரியர் ஆசிரியை காமர்ஸ் டீச்சர்ஸ் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க ஸ்கூல்ல, அந்த மாதிரி உட்காந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஜெயஸ்ரீ மேடம். பிரசாத் சார் சொன்னாவே இன்கம் டேக்ஸ் அப்படியே மூளைக்குள்ள போயிடும். லா சேஷாதிரி சார் ஐயோ, அவர் தானே இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொசிஷனை அவர் அலங்கரித்தவர். அவர் லா டாக்டரேட் இன் லா. அவர் லா சொல்லி கொடுத்தா சத்தியமா நீங்க பாஸ் தான். அப்புறம் சதீஷ் சார் கூடவே இருக்காரு, நல்லா மோட்டிவேட் பண்ணிட்டே போயிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒன்னொன்னும் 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 நல்லா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர்ஸ் இருக்கிறதுனால அழகா CA pass பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையை சிங்கிள் அட்டம்ப்ட்லேயே அவர் ஏற்படுத்தி விட்டார். இத்தகைய ஒரு அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து உங்களிடையே உங்களுக்காக மக்களுடன் மக்களுக்காக உங்களுக்காக பேசியிருக்கார். அதாவது இந்த விழிப்புணர்வு என்னன்னா, நகரத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தெரியும், பேரண்ட்ஸ் இருக்காங்க, சப்போர்ட் அவங்க முக்கியம் இல்லை. கிராமப்புற ஏழை மாணவ மாணவிகள் அவங்களுக்கு இது செல்ல வேண்டும், பயன்பட வேண்டும். நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி, இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உலகத்துல எங்க தமிழ் பேசும் மக்களா இருந்தாலும் சரி, வாங்க கைடன்ஸ் கொடுத்து அப்படியே கொண்டு போனா வெற்றி பெறலான்றது தான் இன்னைக்கு அவர் பேட்டி மூலம் முக்கிய சாராம்சம். எடுத்துக்கொள்ளுங்கள் மக்களே, பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். படிப்பு என்று வந்து விட்டால் அவ்வளவுதான். அதாவது இங்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், எவன் ஒருவன் வீட்டை விட்டு படிப்பின் மார்க்கமாக செல்கிறானோ அவன் இறைவனின் மார்க்கமாக செல்கிறான். சொன்னவர் யார் தெரியுமா? நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் அவரே சொல்லியிருக்கார். ஆமா, படித்தவனை கனம் பண்ணுவாயாக, பைபிள் தேவனே சொல்லியிருக்காரே. இப்போ படிப்பு படிப்பு படிப்பு, அந்த படிப்பு தானே. அதாவது குருஷேத்திர போர்ல துரோணாச்சாரியார் ஏகலைவன் அவரு விரல கொடுத்துட்டார். இந்த காலத்துல யாரும் கொடுக்க போறதில்லை. அர்ஜுனா பாருங்க, மகாபாரதம், கீதை எல்லாமே வந்து எதை சொல்றதுன்னா ஒரு உபதேசம். உபதேசத்தை யார் சொல்றது? ஒரு ஆசிரியர், ஒரு பெரியவர். அப்போ ஆசிரியர்களை மதிக்கக்கூடிய சமூகம் தான் வெற்றி பெறும். LEO JEBINS இன்னைக்கு வெற்றி பெற்று விட்டார். வந்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. இந்த காலத்துல யாரும் வந்துலாம் சொல்றதில்லை. வந்தாரு பாருங்க, உங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார். எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், வெற்றி உங்களதே.
Thank you.